வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம், விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை விவசாயிகள் மீண்டும் டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதனால் தலைநகரில் பரபரப்பு நிலவுகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், இந்த விவசாயிகளுடைய போராட்டம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
அதாவது விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், கடந்த காலங்களில் நடந்த விவசாயிகள் போராட்டங்களின் போது விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மீண்டும் தங்களது போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக அந்தந்த மாநில மாநிலங்களில் போராட்டம் நடத்திய விவசாயிகள் கோரிக்கைகளை அரசு ஏற்காததால் தலைநகர் டெல்லியை நோக்கி தங்களது போராட்டத்தை நகர்த்தி இருக்கிறார்கள். கடந்த எட்டா எட்டாம் தேதி அன்று டெல்லி நோக்கி பேரணியாக வந்த பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். தடுத்து நிறுத்தப்பட்ட விவசாயிகள் நாளை தலைநகர் டெல்லிக்குள் நுழைந்து போராட முடிவு செய்திருக்கிறார்கள். பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான விவசாயிகள் தலைநகர் டெல்லிக்குள் நுழைந்தால் தலைநகரமே ஸ்தம்பித்துவிடும் என்று எண்ணிய காவல்துறை டெல்லிக்குள் அவர்கள் அடியெடுத்து வைக்க விடக்கூடாது என்பதில் முனைப்பாக இருக்கிறார்கள். டெல்லியின் எல்லை பகுதிகளான காசிப்பூர், டிக்கிரி, அம்பாலா, சிங்கூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. சாலைகளின் குறுக்கே மூன்றடுக்கு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பல அடி உயர கான்கிரீட் கற்கள் கொண்டு தடுப்புகள் சாலைகளின் குறுக்கே போடப்பட்டிருக்கின்றன. விவசாயிகள் டிராக்டர்கள் மற்றும் ட்ரக்குகளில் வருவதால் அவைகள் எல்லை பகுதிக்குள் நுழைந்து விடாமல் டயர்கள் பஞ்சராகும் விதத்தில் சாலைகளில் ஆணிகளால் அடிக்கப்பட்டு கட்டைகள் போடப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் சாலைகள் நடுவே பெரிய பள்ளங்கள் தோடப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான பகுதிகளில் இணையதள சேவை என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்று வரை எல்லை பகுதிகளில் மட்டுமே அமலில் இருந்த நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு என்பது தலைநகர் டெல்லி முழுவதும் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிடத்தக்க ஒருவராக இருக்கிறது. நாளை டெல்லியை நோக்கி வரும் பேரணியை தடுக்கும் விதத்தில் இன்று மாலை ஐந்து மணிக்கு சண்டிகரில் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் மத்திய அரசு அமைச்சர்கள் பியூஷ் கோயல், அர்ஜுன் முண்டா மற்றும் நித்யானந்த ராய் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இன்று நடைபெறும் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் திட்டமிட்டபடி நாளை டெல்லி நோக்கி பேரணி நடைபெறும் என்று விவசாய சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடங்கி ஓராண்டுக்கு மேலாக நடந்த போராட்டம் போல் சாலைகளில் இறங்கி போராட போகிறார்களா விவசாயிகள், அல்லது இன்று மாலை நடைபெறும் பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்பட்டு போராட்டம் தவிர்க்கப்படுமா என்பது இன்று மாலைதான் தெரிய வரும். நாம் தற்போது நின்று கொண்டிருக்கின்ற இந்த பகுதி என்பது தலைநகர் டெல்லியிலிருந்து உத்தர உத்தரப்பிரதேசம் செல்லும் காசிப்பூர் எல்லை பகுதியாக இருக்கிறது. இங்கு பார்த்தோம் என்றால் ஏராளமான தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
சிமெண்ட் காங்கிரீட் கொண்டு தடுப்பு வேலிகள் அமைக்கப்படும் பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை இன்று அமைச்சர்களுடன் நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தை என்பது தோல்வியில் முடிவடைந்தால் இங்கு ஏராளமான விவசாயிகள் டிராக்டர்களில் வந்து குவிவார்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற இந்த போராட்டம் என்பது இந்த பகுதியிலும் நடைபெற்றது. ஓராண்டுக்கும் மேலாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை போராட்டம் என்பது பேச்சுவார்த்தையின் மூலம் சுமூகமான முடிவு எட்டப்பட்டது. அரசு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதிமொழி அளித்ததை தொடர்ந்தான் போராட்டத்தை விவசாயிகள் அந்த நேரம் கைவிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் மூன்று விவசாய சட்டங்களை மத்திய அரசு ரத்து செய்தது என்று பிரதமர் அறிவித்ததை தொடர்ந்து போராட்டம் என்பது கைவிடப்பட்டது. ஆனால் உறுதிமொழி அளித்தது போல மத்திய அரசு நடவடிக்கைகள் எடுக்காத இந்த சூழ்நிலை தான் விவசாயிகள் தங்களது போராட்டத்தை நாளை முதல் தொடங்க இருக்கிறார்கள். இந்த பகுதியில் காங்கிரீட் தடுப்புச் சுவர்கள் அமைக்கும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பையா, யா अभी क्या चल रहा है, क्या कर रहे हैं आप लोग?
जी बंद हो रहा है ये।
बंद कर रहे हैं।
हाँ जी।
ये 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 क्या है, ये या क्या करने वाला है?
ये ब्लेडिंग तार है।
अच्छा, कितना ऊंचा होगा?
हाँ, ये ब्लेडिंग जस्ट फिलहाल इतना ही, इतनी है बस, इससे ज़्यादा नहीं होगी।
अच्छा, इसका आगे कोई नहीं जा सकता है।
नहीं नहीं नहीं।
कितना लोग काम कर रहे हैं?
ये सुबह से कम लोग लगभग लगभग होंगे दस बंदे बीस बंदे।
अच्छा, ठीक है। இங்க பாத்தீங்கன்னா நேரடியாகவே நாம் பார்க்கும் இந்த காட்சி என்பது இந்த இந்த பகுதியிலிருந்து உத்தரப்பிரதேச மாநில விவசாயிகள் நாளை இந்த பேச்சுவார்த்தை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் நாளை காலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்த விவசாயிகள் இந்த வழியாகத்தான் போராட்டம் நடத்துவதற்கு தலைநகர் டெல்லிக்குள் நுழைய முடியும். எனவே இந்த பகுதியில் தடுப்பு அரண்கள் போடுவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது காங்கிரீட் கொண்டு உயர்த்தப்பட்ட ஒரு தடுப்பு வேலியாக இருக்கிறது. இதற்கு மேலே இந்த இரும்பு வேலியில் அமைக்கப்படுகிறது. இதையும் தாண்டி விவசாயிகள் சென்றால் அங்கு இந்த போலீஸ் வேன்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி விவசாயிகள் செல்ல வேண்டும் என்றால் முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. அதற்கு முன்பு தடுப்பு வேலிகள் என்பது போடப்பட்டிருக்கிறது. மொத்தமாக மூன்று தடுப்பு வேலிகள் அமைத்து விவசாயிகள் போராட்டத்தை தடுக்கும் விதத்தில் மத்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. பேச்சுவார்த்தை இன்று நடைபெறும் இந்த சூழ்நிலையில் அது வெற்றி பெறுமா அல்லது தோல்வி முடிவருமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.